இந்த மாதிரி ஃபாலோ பண்ணிட்டு வர்றதெல்லாம் பண்ணக்கூடாது, சரிங்களா? அது என்னோட ஃப்ரெண்டோட வீடு.
இந்த வீடியோவில் priyanka mohan பண்ணது ஒரு தப்பான விஷயம். ஒரு ரசிகர்கிட்ட இப்படியா நடந்துக்கிறது, அதுவும் பப்ளிக் பிளேஸில் ரசிகர்கிட்ட இப்படி பேசுனது ஒரு தப்பான விஷயம் அப்படின்னு ஒரு குரூப் சொல்கிற கருத்தை பார்க்க முடியுது. இன்னும் சிலர் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, priyanka mohan பண்ணது சரியான விஷயம், இன்னும் நல்லாவே அவனை தண்டிச்சிருக்கணும், கண்டிச்சிருக்கணும் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. பட் இந்த ரெண்டு கருத்துல எது சரி? இது மட்டும் இல்லாமல் ஒரு பாப்பாடகைக்கு பாலியல் தொந்தரவு நடந்த சம்பவத்துக்கும் இந்த priyanka mohan சம்பவத்துக்கும் என்ன சம்பந்தம் இருக்கு? ரொம்ப குறிப்பாக உங்களை யாராவது ஃபாலோ பண்ணுறாங்க, இன்ஸ்டாகிராமில் வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணி தொந்தரவு பண்ணுறாங்க, ஆக்வர்டான இமேஜஸ் சென்ட் பண்ணுறாங்க அப்படின்ற பட்சத்தில் அவங்க மேலே நீங்கள் புகார் கொடுத்தா அவருக்கு மூணு வருஷம் சிறை தண்டனை கிடைக்கக்கூட வாய்ப்பு இருக்குது. அது எப்படி சாத்தியம்? இந்த priyanka mohan சம்பவத்துக்கும் இந்த பாப்பாடகைக்கு நடந்த பாலியல் தொந்தரவு சம்பவத்துக்கும் இப்போ இந்த ஸ்டாக்கிங்னு சொல்லப்படுற அந்த சட்டத்துக்கும் என்ன சம்பந்தம் அப்படின்றத மொத்தமாக டீட்டெயிலாக பார்த்துருவோம். ஜப்பானை சேர்ந்த இருபத்தி ஒரு வயது பிரபல பாப்பாடகி ஒருத்தங்க டெய்லி சோஷியல் மீடியாவில் தன்னோட செல்ஃபி ஃபோட்டோவை ஷேர் பண்ணுறாங்க. அந்த பாடகிக்கு ஏகப்பட்ட ரசிகர்கள் இருக்கிறதுனால அவங்க ஷேர் பண்ணுற ஃபோட்டோஸ்க்கு அதிக லைக்ஸ் வருது. இதனால விதவிதமான ஸ்டைலில் ஃபோட்டோ ஷேர் பண்ணுறாங்க. டெய்லி கண்டிப்பாக ஒரு ஃபோட்டோவாவது ஷேர் பண்ணிடுவாங்க. எங்கே இருக்கேன், எங்கே போகிறேன்னு எல்லாத்தையும் ஷேர் பண்ணுறாங்க. இவங்களை ஃபாலோ பண்ணுற பாப்பாடகியோட தீவிர ஃபேன் ஒருத்தர், அவர் பேர் ஜாட்டோ, அவருக்கு இருபத்தாறு வயசாகுது. அவர் என்ன பண்ணுறாரு அப்படின்னா, அந்த பாடகியை எப்படியாவது நேரில் பார்த்துடணும் அப்படின்னு முடிவு பண்ணி இந்த பாடகி ஷேர் பண்ணுற ஃபோட்டோஸை வச்சு இவங்க எங்கே இருக்காங்கன்றதை கண்டுபிடிக்க ட்ரை பண்ணுறாரு. அதாவது அவங்க ஷேர் பண்ணுற எல்லா ஃபோட்டோஸையும் செக் பண்ணுறாரு. அதில் ஏதாவது இவங்க இருக்கிற ஏரியாவோட நேம் தெரியுதா, ஸ்ட்ரீட் நேம் ஏதாவது தெரியுதான்னு செக் பண்ணுறாரு. தொடர்ந்து செக் பண்ணும்போது ஆகஸ்ட் மாதம் கடைசியில் ஒரு ஃபோட்டோ தன்னோட சோஷியல் மீடியாவில் ஷேர் பண்ணுறாங்க அந்த பாப் பாடகி. அன்னைக்கு ஒரே நாளில் ரெண்டு மூணு ஃபோட்டோ ஷேர் பண்ணுறாங்க. அந்த ஃபோட்டோ நல்ல ஹை குவாலிட்டியாகவும் இருந்திருக்கு. அவங்க ஷேர் பண்ண அந்த ஃபோட்டோஸ் மூலமாக கிடைச்ச தகவல்களை வச்சு அந்த பாடகியோட வீட்டை கண்டுபிடிச்சி நேரடியாக அவங்க வீட்டுக்கே போய் பாலியல் தொந்தரவு கொடுத்துருக்காரு. அந்த பாடகிக்கு பத்து இடங்களில் காயம் ஏற்பட்டதாகவும் சொல்லப்பட்டுச்சு. அதுக்கப்புறம் அந்த பாடகி கொடுத்த புகாரின் அடிப்படையில் அந்த இருபத்தாறு வயதான ஜாட்டோ அப்படின்ற அவங்களோட ரசிகர் தான் அவரை அரெஸ்ட் பண்ணாங்க. அரெஸ்ட் பண்ணதுக்கப்புறம் காவல்துறையிட்ட ஜாட்டோ என்ன தெரியுமா சொல்லியிருக்கான், எப்படி இவங்க இருந்த வீட்டு அட்ரஸை கண்டுபிடிச்சேன்னு கேட்டதுக்கு அவங்க வேற வேற டைம்ல ஷேர் பண்ண ஒரு நாலு ஃபோட்டோஸை காமிச்சு இந்த நாலு ஃபோட்டோக்கும் இருக்கிற ஒரே கனெக்ஷன் அவங்க கண்ணில் தெரிஞ்ச இந்த ரயில்வே ஸ்டேஷன் ரெஃப்ளெக்ஷன் தான். இதை வச்சு ஒரு வாரமாக இந்த ரயில்வே ஸ்டேஷனை சுற்றி இருக்கிற பகுதியில் தேடினேன். அப்போதான் இவங்க அடுத்தடுத்து ஃபோட்டோ ஷேர் பண்ணாங்க.
அதுல தெரிஞ்ச லைட் கலரோட ரெஃப்ளெக்ஷனை வச்சு எந்த டைரக்ஷன்ல அந்த கலர் வருது, எந்த டைரக்ஷன்ல அந்த லைட் எரியுது அப்படின்றத கூகுள் ஸ்ட்ரீட் வியூஸ் ஹெல்ப்போடையும் இதை நான் தேடி கண்டுபிடிச்சி அவங்க வீட்டுக்கு போனேன் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்கான். இவன் மேல cyber stalking செக்ஷனுக்கு கீழே கேஸ் ரெஜிஸ்டர் பண்ணி காவல்துறை விசாரிச்சிருக்காங்க. ஒரு ரசிகனோட எல்லை மீறின தேடுதல் தான் இந்த சம்பவத்துக்கு காரணம். இது வெளிநாட்டில் தானே நடந்துச்சு, அதுவும் ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல தானே நடந்துச்சு, அதே மாதிரி இங்கெல்லாம் நடக்க வாய்ப்பு இல்லை அப்படின்னு சொல்லவே முடியாது. யாருக்காவது இங்கேயும் நடக்க டெக்னிக்கலா எல்லா சாத்தியமும் இருக்கு. அதே சமயம் இந்த சம்பவத்தை மேற்கோள் காட்டி பெண்களுக்கு மட்டுமே அட்வைஸ் பண்ண முடியாது. ஏன்னா சோசியல் மீடியால போட்டோ ஷேர் பண்ற எல்லாருக்குமே இது பொருந்தும். இன்னொன்று என்ன அப்படின்னா, இப்படிலாம் நடக்குது, ஸோ யாரும் போட்டோ ஷேர் பண்ணாதீங்கன்னு சொல்ல முடியுமான்னு தெரில. ஏன்னா இப்படிலாம் நடக்கக்கூடாதுன்றதுனால தான் ஸ்டாக்கிங், cyber stalking அப்படின்றது ஒரு தண்டனைக்குரிய குற்றம்னு சட்டம் சொல்லுது. ஸோ இந்த மாதிரியான எக்ஸ்ட்ரீமான சம்பவங்கள் நடக்காம தடுக்க தான் சட்டம் இருக்கு. அந்த சட்டப்படி ஸ்டாக்கிங், சைபர் ஸ்டாக்கிங்லாம் தண்டனைக்குரிய குற்றமா இருக்கு. ஸோ அந்த சட்டம் என்ன சொல்லுது அப்படின்றதையும் நம்ம தெரிஞ்சிக்க வேண்டியது இன்னைக்கு இருக்கிற காலகட்டத்தில் அவசியமா இருக்கு. இதுக்கு முன்னாடி ரெண்டாயிரத்தி பதிமூணு குற்றவியல் சட்ட திருத்தம் முன்னூத்தி ஐம்பத்தி நாலு டியின் கீழே ஸ்டாக்கிங் ஒரு தண்டனைக்குரிய குற்றம் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அதாவது ஒரு பெண்ணோட விருப்பமின்றி ஒரு ஆண் அவரை தொடர்ந்து பின்தொடர்வதோ, அவருக்கு அச்சுறுத்தல் ஏற்படும்படியான நடவடிக்கைகளில் ஈடுபடுவதோ, அவரை எதற்கேனும் கட்டாயப்படுத்துவதோ, நேரடியாகவோ அல்லது மறைமுகமாகவோ தொடர்ச்சியாக அவருக்கு தொல்லைகள் கொடுப்பதோ சட்டப்படி குற்றம் அப்படின்னு அந்த சட்டம் சொல்லுது. உதாரணமா, ஒரு ஆண் ஒரு பெண்ணை தொடர்ந்து தன்னை காதலிக்க சொல்லி வற்புறுத்தினால், பணம் கேட்டு மிரட்டினா, செல்லும் இடமெல்லாம், அதாவது அந்த பொண்ணு போற இடத்துலலாம் பிரச்சனை செஞ்சா, வெவ்வேறு வழிகளில் உளவு பார்த்தால், அதாவது அவங்கள வந்து கண்காணிச்சுக்கிட்டே இருக்கிறது, இப்போ சோசியல் மீடியா மூலமா பேச சொல்லி கட்டாயப்படுத்தினாலும் இந்த சட்டத்துக்கு கீழே வருது. இன்னும் குறிப்பா அந்த அந்த பெண்ணோட புகைப்படங்களை மாஃபிங் செஞ்சு மிரட்டினா, ஆபாசமா திட்டினா, ஃபேக் அக்கௌண்ட்டுகள் மூலம் தொந்தரவு செஞ்சா, இப்படி எல்லாமே வந்து இந்த ஸ்டாக்கிங் கீழே தான் வருது. இன்னும் ஈஸியா புரியணும் அப்படின்னா, ரெமோ படத்துல சிவகார்த்திகேயன் பண்ணுவார்ல, அதுக்கு பேர் தான் ஸ்டாக்கிங். அதாவது கீர்த்தி சுரேஷ் அந்த நடிகையை வந்து தொடர்ந்து ஃபாலோ பண்ணிக்கிட்டே இருப்பார், அதுக்கு பேர் தான் எக்ஸாக்டா ஸ்டாக்கிங். ஸோ யாராவது வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணி டிஸ்டர்ப் பண்ணுறாங்க, இன்ஸ்டாகிராமில் ஃபேஸ்புக்கில் அசிங்கமாக மெசேஜ் பண்ணுறாங்க, ஆக்வர்டான இமேஜ் அனுப்புகிறாங்க அப்படின்னா அதுக்கெல்லாம் வந்து கொஞ்சம் கூட பயப்படாமல் தயவு செய்து கம்ப்ளைண்ட் பண்ணுங்க. குறிப்பாக பெண்கள் அச்சப்படவே அவசியம் இல்லை, கட்டாயம் கம்ப்ளைண்ட் பண்ணுங்க. நீங்கள் கம்ப்ளைண்ட் கொடுக்கறதன் மூலமாக அந்த சம்மந்தப்பட்ட நபருக்கு, அந்த cyber stalking ஸ்டாக்கிங் பண்றாரு இல்லையா, அந்த நபருக்கு மூணு வருஷம் வரைக்கும் தண்டனை வாங்கி கொடுக்க முடியும். இப்போ இந்த சட்ட திருத்தத்துல என்னென்ன வழிமுறைகள் இருக்கு, இப்போ ஏதாவது சேஞ்சஸ் கொண்டு வந்திருக்காங்களா அப்படின்றத நம்ம cyber crime அட்வொகேட் கார்த்திகேயன்டைமே விளக்கம் கேட்டிருந்தோம். சார் வணக்கம். சார்
வணக்கம் சார்.
சார் சமீபத்துல நடிகை priyanka mohan கூட ஒருத்தர் செல்ஃபி எடுக்க வராரு ஒரு ஃபங்க்ஷன்ல.
ம். ம்.
அப்போ அவங்க சொல்றாங்க, இந்த மாதிரி என்னை ஃபாலோ பண்ணிட்டுலாம் வீடு வரைக்கும்லாம் வரக்கூடாது, அது என்னோட ஃப்ரெண்டு வீடு, ஸோ இப்படிலாம் பண்ணாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு அவரு கூட செல்ஃபி எடுத்துறாரு, அவங்களும் போயிடுறாங்க.
ம். ம். ம் ம்
அதுக்கப்புறம் கூட இருந்த ஒரு நடிகைகிட்ட அதை பத்தி எக்ஸ்பிளைன் பண்றாங்க.
ம் ம்
அதுல இதெல்லாம் ரெக்கார்ட் ஆயிருக்கு.
ம் ம்
ஸோ இப்போ இதை வந்து நம்ம வந்து ஸ்டாக்கிங் கேட்டகரியில எடுத்துக்கலாமா, இல்லை இதையுமே சைபர் ஸ்டாக்கிங் கேட்டகரியில எடுத்துக்கலாமா?
ம் இது ஸ்டாக்கிங் கேட்டகரி. ஏன்னா because வந்து ரியல் லைஃப்ல உங்களை ஃபாலோ பண்ணிட்டு வராங்க அப்படின்னும் போது உங்களுக்கு ஸ்டாக்கிங்னு எடுத்துக்கலாம்.
ஓகே
ஸோ அது இன்னொரு நேம் ஈவ்டீசிங்கும் நம்ம சொல்லலாம். ஸோ அவங்கள அந்த இன்னும் பக்கத்தில் போயிட்டு அவங்கள அந்த ஃபோட்டோ ஃபோட்டோ எடுக்கணும்னு சொல்லிட்டு அவங்கள ட்ரபிள் பண்ணுறது, செல்ஃபி எடுக்கணும்னு சொல்லி ட்ரபிள் பண்ணுறது, இதெல்லாம் அந்த கேட்டகரியில நம்ம கொண்டு போயிடலாங்க.
ஓகே ஓகே சரி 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 சரி. ஏன்னா நம்ம இதுக்கு முன்னாடி ஒரு சம்பவம் நம்ம பார்த்துருக்கோம்.
ம்
ஒரு அதர் கண்ட்ரியில பிரபலமான ஒரு பாப் சிங்கரை ஃபாலோ பண்ணி அவங்களோட அவங்க போட்டோ ஷேர் பண்ண, இன்ஸ்டாகிராம்ல ஷேர் பண்ண போட்டோஸை வச்சு அவங்க வீட்டுக்கு அவங்க தங்கியிருந்த ஹோட்டலை கண்டுபிடிச்சி ரூமுக்கு போய் அவங்களுக்கு செக்ஷுவல் அசால்ட் கொடுத்துருந்தாங்க.
ம் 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 ம்
ஸோ அதை இதை இந்த இன்சிடென்ட்டோட கம்பேர் பண்ண முடியுமா?
பண்ணலாங்க. ஏன்னா because வந்து இப்போ விர்ச்சுவல் ஸ்டாக்கிங் அதே மாதிரி தான் நடக்குது. ஸோ இப்போ விர்ச்சுவல் ஸ்டாக்கிங் அப்படின்றது அவங்களோட இன்னும் லைக் ஆன்லைனில் மட்டுமே அவங்களுக்கு ட்ரபிள் கொடுத்தாங்க அப்படின்னா அது விர்ச்சுவல் ஸ்டாக்கிங் இல்லை சைபர் ஸ்டாக்கிங் அப்படின்னு நம்ம சொல்லுவோம்.
ஓகே, சரி,
இது ஆஃப்லைனில் ரியல் வேர்ல்டில் கொடுக்கும்போது வந்து பார்த்தீங்கன்னா அது ஸ்டாக்கிங் இல்லை யூட்டிலைசிங் அப்படின்னு நம்ம கொண்டு போகலாங்க.
ஓகே. ஸோ இப்போ இதுலேருந்து நம்ம எப்படி சார் இப்போ இது மூலமா நம்ம என்ன செய்தியை மக்களுக்கு கடத்தணும்?
Yes sir. இப்போ என்ன மக்கள் என்ன நினச்சிக்கிறாங்க அப்படின்னா வந்து ஒருத்தவங்க வந்து ஒரு பப்ளிக் ஃபிகராக இருந்தாங்க அப்படின்னா வந்து அவங்களுக்கு வந்து ஒரு ப்ரைவசி இல்லைன்ற மாதிரி எல்லாரும் நினச்சிக்கிறாங்க.
ஓகே,
ஓகே, எவ்ரி இண்டிவிஜுவல் எல்லாருக்குமே வந்து அவங்களுக்கு ப்ரைவசி இருக்குது. அவங்க பப்ளிக் ஃபிகராக இருக்கட்டும் இல்லாமலும் இருக்கட்டும், பட் அவங்களுக்கு ப்ரைவசி அப்படின்னு ஒன்று இருக்குது, அவங்களுக்குன்னு ஒரு சர்க்கிள் ஒன்று இருக்குது. ஓகேங்களா?
சரி,
ஸோ நம்ம வந்து ஃபேன்ஸாக இருக்கிறது தப்பு இல்லை, பட் அந்த சர்க்கிள்குள்ளே போய் அவங்கள ப்ரைவசி வந்து இன்டரப்ட் பண்ணுற மாதிரி இருக்கிறது அப்படின்னா அது தப்பான விஷயமா தான் இருக்கும்.
ஓகே,
இது இப்போ நீங்கள் சொல்கிற இன்சிடென்ட் வந்து இப்போ ரியல் டைம்ல இப்போ வெளியில் வந்த விஷயம்னு நம்ம சொல்லலாம். பட் இதே மாதிரி இல்லாமல் நிறைய பேருக்கு, நிறைய செலிபிரிட்டிஸ்க்காக இருக்கட்டும், இல்லை வந்து ஈவன் இப்போ இன்ஃபேக்ட் என்ன கூட படிக்கிற பொண்ணுங்களுக்காக இருக்கும், கூட வேலை செய்கிற பொண்ணுங்களுக்காக இருக்கட்டும், நிறைய பேர் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா ஆன்லைனில் வந்து எப்போ பார்த்தாலும் ஒரு ஃப்ரெண்ட் ரெக்வஸ்ட் அனுப்பிச்சிட்டே இருப்பாங்க.
ம்,
என்னோட சோஷியல் மீடியாவில், இன்ஸ்டாகிராமில், ஃபேஸ்புக்கில், ட்விட்டரில், இந்த மாதிரி இடத்துலலாம் அவங்களுக்கு வந்து ஃப்ரெண்ட் ரெக்வஸ்ட் அனுப்பிச்சிட்டே இருப்பாங்க.
ஓகே,
எத்தனை தடவை ரிஜெக்ட் பண்ணாலும் திரும்ப திரும்ப ஃப்ரெண்ட் ரெக்வஸ்ட் அனுப்புவாங்க. அப்படி இல்லை அப்படின்னா மெசேஜ் கரெக்டுங்க.
ஆமா, மெசேஜ் கூட அசிங்கமா ஏதாவது மெசேஜ் பண்ணுவாங்க.
அதே மாதிரி பார்த்தீங்கன்னா மெசஞ்சருக்குள்ளே போயிட்டு வந்து இப்போ இன்ஸ்டாகிராம் மெசஞ்சர்லேயோ ஃபேஸ்புக் மெசஞ்சர்லேயோ உள்ளே போயிட்டு அவங்களுக்கு வந்து மெசேஜஸ் அனுப்புறது, அவங்களுக்கு விருப்பம் இல்லாத வந்து ஃபோட்டோகிராஃப் அனுப்புறது, இன்னும் லைக் இல்லை முகம் சுளிக்கிற விதமான ஏதோ ஒரு ஃபோட்டோகிராஃப் அனுப்புறது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் பண்ணாங்க.
ம்,
இதுவும் ஸ்டாக்கிங் நம்ம சொல்லுவோம். இது is called cyber stalking அப்படின்னு நம்ம சொல்லுவோம்.
ஓகே,
இன்ஃபேக்ட் வந்து ரிப்பீட்டடாக வந்து வாட்ஸ்அப்பில் நீங்கள் வந்து நீங்கள் நார்மல் ஃபோட்டோகிராஃபி ஒரு ஒரு பொண்ணுக்கு வந்து நீங்கள் ரெகுலராகவே வந்து ஒரு வாட்ஸ்அப்பில் ஒரு மெசேஜ் அனுப்பிச்சிட்டே இருக்கீங்க, சும்மா good morning message, good night மெசேஜ்னு அனுப்பிச்சிட்டே இருக்கீங்க.
ம்,
அந்த பொண்ணுக்கு உங்கள் மேலே எந்த விருப்பமும் இல்லை, இருந்தாலும் நீங்கள் அனுப்பிச்சிட்டே இருந்தீங்கன்னா அதை கூட நம்ம ஸ்டாக்கிங் கன்சிடர் பண்ணலாம். ஏன்னா அவங்க தொந்தரவு பண்ணிட்டே இருக்கிறது தான் உங்களோட இன்டென்ஷன். ஓகேங்களா?
Okay
So that is considered to be stalking. நான் வெறும் good morning message, good night message அனுப்பிச்சேன், தப்பா அனுப்பல அப்படின்னு சொல்றது இன்னொரு விதம். பட் ஹவவர் நீங்கள் அவங்க விருப்பம் இல்லைன்னும் போது திருப்பி திருப்பி நீங்கள் அனுப்பிச்சிட்டு இருந்தீங்க அப்படின்னா that's call stacking தான்.
ஓகே ஓகே.
ஓகேங்களா? ஸோ அதனால அந்த மாதிரி
இப்போ இந்த ஸ்டாக்கிங்ல என்ன தண்டனைகள் இருக்கு சார்? என்ன பனிஷ்மெண்ட்ஸ் இருக்கு? என்ன சட்டத்துக்கு கீழ வரும்?
சரி, இது வந்து எஸ் சார், இப்போ வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்து இது வந்து நம்ம ஐடி ஆக்ட் கீழேயும் கொண்டு வரலாங்க.
ஓகே.
நம்ம வந்து இப்போ பாரதிய நியாய சன்ஹிதை கீழும் கீழே கொண்டு வரலாம். அதாவது ஐபிசி ஐபிசி வந்து இப்போ புதுசாக வந்து இந்த ஆக்டில் பிஎன்எஸ்ன்னு சொல்கிறோம்.
ஆமா.
ஸோ இதுக்கு கீழே நம்ம கொண்டு வரலாங்க. ஸோ இதுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்து punishment up to three years வரைக்குமே நம்ம எடுத்துகிட்டு போகலாங்க.
ஓகே. ஓ
So up to three years வரைக்கும் இம்ப்ரிசன்மெண்ட் இருக்குன்னு சொல்லலாம். இன்ஃபேக்ட் ஒரு ஒரு லெவலுக்கு மேலே போய் அவங்க ஃபோட்டோவை நீங்கள் வந்து யூஸ் பண்ணீங்கனாலே that is considered to be offence.
ஓகே
நீங்கள் போய் ட்ரபிள் பண்ணணும்னு கூட அவசியம் இல்லை. ஓகே, ஸோ ஒரு பொண்ணோட ஃபோட்டோகிராஃப் இருக்குது, ஒரு ஃபார் எக்ஸாம்பிள் ஒரு ஆஃபீஸ்லேயோ இல்லை ஒரு காலேஜ்லேயோ ஒரு குரூப் ஃபோட்டோ எடுக்கிறோம்.
ஓகே.
அந்த குரூப் ஃபோட்டோ எடுக்கும் போது எல்லாரோட ஃபோட்டோவும் இருக்கும்.
ம்
அதில் அந்த பொண்ணோட ஃபோட்டோ மட்டும் நீங்கள் கிராப் பண்ணி எடுத்து அதுக்கப்புறம் திருப்பி தனியாக அதை யூஸ் பண்ணுறீங்க, நீங்கள் மிஸ்யூஸ் பண்ணுறீங்கன்னு நான் சொல்ல வரல. தனியாக யூஸ் பண்ணீங்க அப்படின்னாலுமே கூட that is considered to be offence.
ஓகே
Because according to section sixty six C of Information Technology Act it is called identity theft அப்படின்னு நம்ம சொல்லுவோம்.
okay
ஸோ அவங்க ஃபோட்டோகிராஃபியோ அவங்க நேமையோ இல்லை அவங்களோட நேமையும் மொபைல் நம்பரையும் போட்டு ஃபோட்டோகிராஃப் கூட போடல, அவங்க நேமும் மொபைல் நம்பரும் போட்டு ஒரு ஒரு ஏதோ ஒரு இடத்துல ப்ரொஃபைல் கிரியேட் பண்ணி வச்சிருக்கீங்க அப்படின்னா கூட that is also an identity of a person.
ஓகே ஓகே. ம்
ஒரு மொபைல் நம்பர்ன்றது அவங்களோட ஐடென்டிட்டி தான்.
ஓகே.
ஓகேங்களா? அவங்க நேமும் ஒரு ஐடென்டிட்டி தான்.
ம்
ஸோ நீங்கள் டைரக்டாக சொல்லாமல் இன்டைரக்டாக நீங்கள் கன்வே பண்ணினாலும் அவங்க ஐடென்டிட்டி அங்கே ரிவீல் ஆகும்போது that is considered to be அஃபென்ஸுங்க.
ஓகே Okay. நார்மலா வாட்ஸ்அப்ல இந்த மாதிரியான குட் மார்னிங் மெசேஜஸ் அனுப்புறத கூட இந்த செக்ஷன்ஸ் கீழே கொண்டு வர முடியுமா?
So அது ஐடென்டி தெஃப்ட் அப்படின்ற மாதிரி நம்ம கொண்டு வர முடியாதுங்க.
ஓகே
ஸோ அதை வந்து நீங்கள் ஸ்டாக்கிங் நாங்கள் ஜென்ரலாக கொண்டு போகலாம். பட் ஃபோட்டோகிராஃப் நிறைய பேர் என்ன பண்ணுவாங்கன்னா இந்த மாதிரி குரூப் ஃபோட்டோகிராஃபில் இருக்கிறத கிராப் பண்ணி தனியாக எடுத்து வச்சுட்டு அதை ஒரு தனியாக ஒரு வாட்ஸ்அப் ப்ரொஃபைலில் ஒரு ஃபோட்டோகிராஃப் வச்சுட்டு அவங்க ஃப்ரெண்ட்ஸ்க்கெல்லாம் அனுப்புறாங்க இல்லைங்களா?
ஓகே. ம் ஆமா. ஓகே. ஆமா.
ஸோ அதை வந்து ஐடென்டி தெஃப்ட் நம்ம கொண்டு போகலாம்.
ஓகே.
ஓகேங்களா? பட் அந்த பொண்ணுக்கே தெரியாது.
ம்
ஆனால் அந்த அந்த பொண்ணோட ஃபோட்டோகிராஃபை யூஸ் பண்ணி ஒரு வாட்ஸ்அப் ப்ரொஃபைல் வாட்ஸ்அப்பில் சேட் பண்ணுற மாதிரி நிறைய கேசஸ் நம்ம பார்த்துருக்கோம்.
ம் ஆமா.
ஸோ அந்த பொண்ணு டைரெக்டாக பண்ணுற மாதிரி இருக்காது, இந்த பொண்ணோட பேரை வச்சுட்டு இவங்க பண்ணுற மாதிரி இருக்கும். ஆனால் ஃபோட்டோகிராஃபில் அந்த பொண்ணு இருப்பாங்க.
ஓகே.
ஸோ அது ஐடென்டி தெஃப்ட் கீழே நம்ம கொண்டு போகலாம். இன்ஃபேக்ட் அந்த கம்யூனிகேஷன் வந்து அதாவது வெறும் ப்ரொஃபைல் ஃபோட்டோவாக வச்சாங்கன்னா அது ஐடென்டி தெஃப்ட்னு கொண்டு போகலாம். ரெண்டு பேரும் கம்யூனிகேட் பண்ண அந்த பொண்ணோட ப்ரொஃபைலை வச்சு இன்னொருத்தங்க கிட்ட கம்யூனிகேட் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க அப்படின்னா that is call personation அப்படின்னு நம்ம சொல்லுவோம்.
ம் ம் okay
அது section sixty six B of Information Technology ஆக்ட்ல cover ஆகும். அதுக்கு வந்து imprisonment up to three years வரைக்கும் தனியாக இருக்கு.
ஓகே.
So that is personation is also considered to be அஃபென்ஸுங்க.
ஓ சரி சரி சரி.
So அதனால வந்து எந்த விதத்துலையுமே வந்து நீங்கள் மிஸ்யூஸ் பண்ணீங்க அப்படின்றது மட்டும் இல்லை, யூஸ் பண்ணாலே அஃபென்ஸாக தான் இங்கே வந்து சட்டத்தில் நம்ம சொல்கிறாங்க.
ம் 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 ஓகே. இப்போ நம்ம வந்து அந்த அந்த இன்சிடென்ட் இருக்குல்ல சார், அந்த பாப் சிங்கருக்கு நடந்த இன்சிடென்ட், அது வந்து அதை வந்து எப்படி சார் பாக்குறது?
ம் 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 ம்
அந்த இன்சிடென்ட்டை எப்படி பாக்குறது? அவங்களுக்கு அவங்க ஃபாலோ பண்ணதே அவங்க சோசியல் மீடியாவை ஷேர் பண்ண போட்டோஸை வச்சுதான். இந்த மாதிரி ஏதாவது கேசஸ் உங்களுக்கு வந்திருக்கா சார்?
கரெக்ட். ஆ இல்லைங்க. அதாவது எப்படி வரும் அப்படின்னா வந்து நார்மலாக இப்போ அங்கே வந்து நீங்கள் அந்த மாதிரி ஒரு வேற கண்ட்ரிலாம் எடுத்துக்கிட்டும் போது அங்கே வந்து இன்னும் கல்ச்சர்ன்றது வேறங்க. ஸோ இந்தியாவை பொறுத்த வரைக்கும் நம்மளோட கல்ச்சரில் அந்த மாதிரி நிறைய நடக்குது.
ஓகே.
ஆனால் அஃபிஷியல் கம்ப்ளைண்ட்ஸ் அப்படின்னு வரதில்லை.
ம்
ஸோ ஏன்னா because mostly இது வந்து இப்போ யங் கேர்ள்ஸ் தான் இதில் பாதிக்கப்படுறாங்க. ஸோ அவங்க பாதிக்கப்படும் போது அது வெளியில சொல்லலாமா வேணாமான்றதே ஒரு ஒரு வாரம் அவங்க தாட் ப்ராசஸ் இருக்கும்.
Okay
அதுக்கப்புறம் சொன்னா கூட ஃபேமிலி மெம்பர்ஸ் யாரும் அலோவ் பண்றது இல்லை வெளியில சொல்றதுக்கு.
okay
ஸோ அதனால தான் வந்து இங்கே நம்மளுக்கு ப்ராக்டிகல் டிஃபிகல்ட்டி இருக்குது.
okay
பட் வெளியில சொன்னால் அதுக்கு சொல்யூஷன் இருக்குது அப்படின்றது நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டீங்க அப்படின்னா தாராளமாக சொல்லலாம்.
okay
in fact வந்து இது நீங்கள் ஆன்லைனில் கூட கம்ப்ளைண்ட் ரெஜிஸ்டர் பண்ணலாம். நீங்கள் ஸ்டேஷனில் போனால் நம்ம அவ்வளோ கேள்வி கேட்பாங்க, நீங்கள் ஏன் ஃபோட்டோ வந்து நீங்கள் ஃபோட்டோகிராஃபர் எடுத்து நீங்கள் சோஷியல் மீடியாவில் போட்டீங்க, அப்படி போட்டிங்கன்னா அதனால மிஸ்யூஸ் பண்ணுறாங்கன்னு உங்களை கேள்வி கேட்பாங்க.
ம்
இந்த மாதிரிலாம் நிறைய பேருக்கு பயம் இருக்கும்.
ஓகே
ஸோ அதுக்கு பதில் நீங்கள் ஆன்லைன்லேயே வந்து கம்ப்ளைண்ட் கொடுக்கலாம். Cyber crime dot G O V dot I N ஒரு வெப்சைட் இருக்குது. ஸோ அந்த வெப்சைட்லேயே போயிட்டு நீங்கள் வந்து கம்ப்ளைண்ட் ரெஜிஸ்டர் பண்ணலாம்.
ம் ம்
அதுக்கான ப்ரொவிஷன் தனியாக வச்சிருக்காங்க. அதில் ஃபினான்ஷியல் ப்ராடக்ட் தனியாக இருக்குது. இந்த மாதிரி இஷ்யூத்துக்கும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா தனியாக வச்சிருக்காங்க.
ஓகே
ஸோ அங்கேயும் நீங்கள் கம்ப்ளைண்ட் ரெஜிஸ்டர் பண்ணலாம்.
ஓகே ஓகே ஓகே.
ஸோ பண்ணீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு சொல்யூஷன் இருக்குங்க.
இப்போ ஜென்ரலா சோஷியல் மீடியால போட்டோ ஷேர் பண்ணாதீங்க அப்படின்னு நம்ம இன்னைக்கு இருக்கிற காலகட்டத்தில் சொல்ல முடியாது.
ம்
ஏன்னா அது ரொம்ப நார்மலாயிடுச்சு, காமனான விஷயம் ஆயிடுச்சு.
கரெக்டுங்க, கரெக்ட் கரெக்ட் கரெக்ட்.
அப்படி இருக்கும்போது இந்த மாதிரியான இன்சிடென்ட்ஸ்லாம் நடக்குது அப்படின்றத எப்படி சார் ரெண்டையும் எப்படி பேலன்ஸ் பண்றது சார்?
சி அதுதாங்க. இப்போ நீங்கள் சோஷியல் மீடியாவில் ஃபோட்டோ போடக்கூடாதுன்னு நம்ம சொல்ல முடியாது. அவங்க தாராளமாக ஃபோட்டோ போடலாம். ஃபோட்டோ போடுறதுக்கு எந்த அளவுக்கு உரிமை இருக்குன்னு அவங்க மனதார நினைக்கிறாங்களோ அதே மாதிரி அது மிஸ்யூஸ் ஆனாலும் அதனால வந்து நான் வந்து அது பெருசாக பாதிக்கப்பட மாட்டேன்னு மென்டலாக அவங்க ப்ரிப்பேர் ஆகணும்.
Okay
okay, so misuse ஆனதுக்கு அப்புறம் வந்து இப்படி ஆயிடுச்சு அப்படி ஆயிடுச்சு, ஃபோட்டோ மார்க் பண்ணி போட்டாங்களே, என் பேரை வச்சு இந்த மாதிரி பண்ணிட்டாங்களே அப்படின்னு பதட்டப்படுறதுல எந்த பிரயோஜனமும் இல்லை. நீங்கள் ஃபோட்டோ போடுறதுக்கு முன்னாடியே இதுக்கு ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் மிஸ்யூஸ் ஆகும், ஆனால் இதை ஃபேஸ் பண்ணுறதுக்கு நான் வந்து மனதளவில் தயாராக இருக்கிறேன் அப்படின்னு ஒரு மனதைரியத்தோட நீங்கள் போட்டீங்க அப்படின்னா எது வந்தாலும் நீங்கள் கவலைப்பட தேவையில்லை.
ஓகே okay ஓகே. இல்ல இன்னொரு விஷயம் சார், இப்போ நான் அந்த ஆஃப் பண்றான் இல்ல அசிங்கமா ஏதாவது பண்றான் அப்படின்னா அவன் தானே தப்பு பண்றான், நான் போட்டோ ஷேர் பண்ணதுல நான் என்ன தப்பு?
இல்லை. ம் ம் ம்
சோ அப்ப நீங்க அவனை தானே பிடிக்கணும், எனக்கு ஏன் அட்வைஸ் பண்றீங்க அப்படின்ற ஒரு கேள்வி வரும்ல.
கரெக்ட் கரெக்ட். ஆ தாராளமாக வருங்க. இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் நம்ம இந்தியாவில் வந்து இருக்கிறோம், ஓகேங்களா?
ம்
இந்தியன் லாவை யூஸ் பண்ணி இந்தியாவில் இருக்க சிட்டிசன்ஸ் மேலே எந்த ஆக்ஷன் ஆனாலும் நீங்கள் எடுக்கலாம், ஓகேங்களா?
ஓகே
பட் இன்டர்நெட்டுக்கு வந்து பார்த்தீங்கன்னா லிமிடேஷன்ஸ் கிடையாது, ஓகேங்களா?
ம்
ஸோ தப்பு பண்ணுறவங்க வந்து யூஎஸ்ல உட்காந்து பண்ணிட்டு இருக்கலாம், இல்லை துபாயில் உட்காந்து பண்ணிட்டு இருக்கலாம், எங்கே இருந்தாலும் பண்ணிருக்கலாம், ஓகேங்களா?
ஓகே
ஸோ இந்தியன் லா வச்சு இந்தியாவில் யாராவது பண்ணாங்கன்னா அவங்க மேலே ஆக்ஷன் எடுக்கலாம். வேற கண்ட்ரில இருந்து பண்ணும்போது நம்மளால எடுக்க முடியுமா? கண்டிப்பாக முடியாது, ஓகேங்களா?
ஓகே
ஸோ இதுக்காக நம்ம போய் எக்ஸ்ட்ரடிக்ஷன்லாம் கேட்க முடியாது. அங்கிருந்து அவனை அனுப்புங்க, அவங்க மேலே ஆக்ஷன் எடுக்கணும்னு சொல்ல முடியாது.
ஓகே
ஸோ நம்ம முடிஞ்ச வரைக்கும் நம்ம ரெக்வஸ்ட் கொடுக்கலாம், அந்த ப்ரொஃபைலை ரிமூவ் பண்ண பார்க்கலாம், அந்த ப்ரொஃபைல் வந்து ஃபர்தராக வந்து சர்க்குலேட் ஆகாமல் ப்ரிவென்ட் பண்ணலாம்.
ம்
இந்த பட் இந்த மீன் டைம் டேமேஜஸ் ஆல்ரெடி ஆகிடும்.
ஓகே
ஓகே, ஸோ அதனால அதுக்கான ஒரு மென்டல் ப்ரிப்பரேஷன் நம்மளுக்கு இருக்கணும்.
ஓகே ஓகே.
அதுதாங்க சார்.
ரொம்ப நன்றி சார், நிறைய விஷயங்களை ஷேர் பண்ணதுக்கு.
நன்றி நன்றி.
சரி, ஓகே. இப்போ ஏன் இதை பத்தி பேசணும் அப்படின்னா, நான் ஓப்பனிங்லேயே சொன்ன மாதிரி தான், சமீபத்தில் வைரலான அந்த பிரியங்கா நடிகை பிரியங்கா மோகனோட வீடியோ தான். அந்த வீடியோவில் அவங்க ரொம்ப தெளிவாக சொல்றாங்க, இப்பெல்லாம் ஃபாலோ பண்ணாதீங்க, அது என்னோட ஃப்ரெண்டு வீடு அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. ஸோ அப்படி சொல்லி தன்மையாக கண்டிச்சிருப்பாங்க. இந்த மாதிரி ஃபாலோ பண்ணுறது தான் நம்ம இவ்வளோ நேரம் ஸ்டாக்கிங்னு சொல்கிறோம். இந்த ஸ்டாக்கிங் அப்படின்றது தண்டனைக்குரிய குற்றம் அப்படின்றதை நம்ம சொல்லியிருந்தோம். இதையே ஆன்லைனில் பண்ணும்போது அது சைபர் ஸ்டாக்கிங்காக மாறுது. ஸோ priyanka mohan அந்த நபருக்கு எச்சரிக்கை கொடுத்தது சரியான விஷயம்தான். இது ரொம்ப சீரியஸான விஷயம் அப்படின்றத கண்டிப்பாக நம்ம கட்டாயம் புரிஞ்சுக்கணும். அவங்க ஒரு நடிகை அப்படின்றதுனால சரி ரசிகர்கள் இப்படி பண்ண வாய்ப்பு இருக்கு, சொன்னா புரிஞ்சுப்பாங்கன்னு நினைச்சிருக்கலாம். ஆனா அது ஒரு காமன் மேனுக்கு நடக்கும்போது, ஒரு காலேஜ் ஸ்டூடெண்ட்டுக்கு நடக்கும்போது, குறிப்பா பெண்களுக்கு நடக்கும்போது அது வேற மாதிரியான பின்விளைவுகளை ஏற்படுத்தும். ஸோ உங்களை யாராவது ஃபாலோ பண்றாங்க, உங்கள் உங்களுக்கு வாட்ஸ்அப்பில் இன்ஸ்டாகிராமில் ஏதாவது மெசேஜ் பண்ணி டிஸ்டர்ப் பண்றாங்க, உங்களுக்கு அது தொந்தரவுன்னு தோணுச்சுன்னா பயப்படவே செய்யாதீங்க, தைரியமா புகார் கொடுங்க.